பாவாடை சட்டை கிழிஞ்சி போனதா உன்னை பள்ளிக்கூட பிள்ளைகள் எல்லாம் கேலி செய்யுதா. பாவாடை சட்டை கிழிஞ்சி போனதா உன்னை பள்ளிக்கூட பிள்ளைகள் எல்லாம் கேலி செய்யுதாம். ஒடுகத்தூர் சந்தையில வெள்ளாட்ட வித்து புட்டு மகளே, ஒடுகத்தூர் சந்தையில வெள்ளாட்ட வித்து புட்டு நல்ல துணி வாங்கி தாரம்மா, உனக்கு நல்ல துணி வாங்கி தாரம்மா. செல்ல கண்ணு சந்திரிக்கா சில்லுக்கு சட்டை போட்டு வரா, சினிமாக்கார மாடலுன்னு செருப்பு ஒண்ணு மாட்டி வராம். செல்ல கண்ணு சந்திரிக்கா சிலுக்கு சட்டை போட்டு வரா, சினிமாக்கார மாடலுன்னு செருப்பு ஒண்ணு மாட்டி வரா. பாவாடை சட்டை கிழிஞ்சி போனதா உன்னை பள்ளிக்கூட பிள்ளைகள் எல்லாம் கேலி செய்யுதாம். கையில் ஒரு காசும் இல்ல தெரிஞ்சுக்க கண்ணே, ஏழை கடன் கேட்டா கிடைக்காது புரிஞ்சிக்க கண்ணே. கையில் ஒரு காசும் இல்ல தெரிஞ்சுக்க கண்ணே, ஏழை கடன் கேட்டா கிடைக்காதுன்னு புரிஞ்சுக்க கண்ணே. குட்டி போடும் பருவத்தில நிக்குதடி வெள்ளாடு மகளே, குட்டி போடும் பருவத்தில நிக்குதடி வெள்ளாடு. குட்டி போட்ட பின்னே வந்தா கிடைக்கும் கொஞ்சம் பணம் கிடைக்கும். குட்டி போட்ட பின்னே வந்தா கூட கொஞ்சம் பணம் கிடைக்கும். ஆடு குட்டி போட்ட பின்னே வந்தா கூட கொஞ்சம் பணம் கிடைக்கும். மத்தியானம் கஞ்சி குத்தாம் பள்ளி கூடம் போக சொன்னேன் மகளே, சத்துணவு சாப்பிடத்தாம் பள்ளி கூடம் போக சொன்னேன். ஆடு மாடு மேய்க்க உனக்கு வயசு தான் பத்தாதுன்னு மகளே, ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு வயசு தான் பத்தாதுன்னு கையில் ஒரு காசும் இல்ல தெரிஞ்சுக்க கண்ணி. ஏழை கடன் கேட்டா கிடைக்காதுன்னு புரிஞ்சிக்க கண்ணி. வட்டி கடன்காரமாக கெட்டித்தனமாக படிச்சி மகளே, வட்டி கடக்காரமாக கெட்டித்தனமா படிச்சி பக்கத்து ஜில்லாவுல கலெக்டர் வேலை வாங்கிட்டாளே. அவளும் பக்கத்து ஜில்லாவுல கலெக்டர் வேலை வாங்கிட்டாளே. ஆடு மாடு மேய்க்க போனா மகளே, நீ ஆடு மாடு மேய்க்க போனா அடி ரொம்ப கம்மின்னு ஆனமல மாமா சொன்னார், நீயும் நல்லா படிப்பு இன்னு. அந்த ஆனமல மாமா சொன்னார், நீயும் நல்லா படிப்பு இன்னு. பாவாடை சட்டை கிழிஞ்சி போனதா உன்னம் பள்ளி கூட பிள்ளைகள் எல்லாம் கேலி செய்யுதாம். வட்டி கடை ஒன்ன வச்சு வளைச்சிட்டானே ஊரையெல்லாம் மகளே. வட்டி கடை ஒன்ன வச்சு வளைச்சிட்டானே ஊரையெல்லாம். காசு பணக்காரியவ கலெக்டர் வேலை வாங்கிட்டாளே. கஷ்டப்பட்டு படிச்சு வந்தா ஏழைக்குந்தான் வேலை உண்டாம். நாம கஷ்டப்பட்டு படிச்சு வந்தா ஏழைக்குத்தான் வேலை உண்டாம். கையில் ஒரு காசும் இல்ல தெரிஞ்சுக்க கண்ணி. ஏழை கடன் கேட்டா கிடைக்காது புரிஞ்சுக்க கண்ணி. ஏழைங்க படிச்சு வந்தா வேலை தர மாட்டாங்களா மகளே? ஏழைங்க படிச்சு வந்தா வேலை தர மாட்டாங்களாம். நிஜமாத்தான் சொல்லுறியா, நிறைய பேரு படிக்கலையா? அம்மா நிஜமாதான் சொல்லுறியா, நிறைய பேரு படிக்கலையா? ஊரணியும் துவைக்க போறேன் ஊரணியும் துவைக்க போறேன். ஒட்டு போட்ட துணியை தச்சி தச்சி ஒரு துணியும் கிழிஞ்சிடிச்சா மகளே. ஒட்டு போட்ட துணியை தச்சி தச்சி ஒரு துணியும் கிழிஞ்சிடிச்சாம். பாவாடை சட்டை கிழிஞ்சி போனதாம் உன்னை பள்ளிக்கூட பிள்ளைகள் எல்லாம் கேலி செய்தா. பரம்பரை காணி வித்து படிக்க வச்சேனே, நான் உங்களை படிக்க வச்சேனே மகளே. பரம்பரை காணிய வித்து அண்டா கொண்டா அடகு வச்சு படிக்க வச்சேனே, நான் உங்களை படிக்க வச்சேனே. வேலை ஏதும் கிடைக்காதுன்னு படிக்காம இருக்காது, வேலை ஏதும் கிடைக்காதுன்னு படிக்காம இருக்காது மகளே. வேலை ஏதும் கிடைக்காதுன்னு படிக்காம இருக்காது. நீங்க சரியா படிக்கலன்னு கவலையில நான் கிடக்கேன் மகளே. நீங்க சரியா படிக்கலன்னு கவலையில நான் கிடக்கேன் மகளே. நீ தெரிஞ்சுக்கம்மா, நல்லா படிச்சா தானே நாலு பேரோட தலை நிமிர்ந்து அப்பா நடக்க முடியும் அம்மா. மகளே நீ தெரிஞ்சுக்கம்மா, நல்லா படிச்சா தானே நாலு பேரோட தலை நிமிர்ந்து அப்பா நடக்க முடியும் அம்மா. மகளே நாலு பேரோட தலை நிமிர்ந்து அப்பா நடக்க முடியும் அம்மா.